சாந்தினி என்ன எழும்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வயிற்றுக்கு குத்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும். நாய்க்குட்டியும் வந்து பாருங்க, எங்களுக்கு அங்கே ஒரு நாய்க்குட்டி இங்கே ஒரு நாய்க்குட்டியாக இருக்குது. சுபாஷ் வந்து உடும்பை தான் ரொம்ப மிஸ் பண்ணது கூட சரியான பாதுகாப்பாக நிற்கிறாரு. நான் இந்த கேஞ்சிமா குட்டிக்கு தம்பி பாப்பா வந்து வேற போகுதுன்னு சொல்ல அப்படியே வெக்கத்தோட சிரிச்சு கொண்டு நின்றா. அனுவோட ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், போங்க போங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ரியாக்ஷன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ என்ன கட்டமோ தெரியாது. ஸோ சூடாக டீ இருக்குது. அதுக்கப்புறமா வந்து தண்ணி தடாதையும் பார்த்துருக்குறோம். பாருங்க, இது எல்லாமே நல்லா வளர்ந்து கொண்டிருக்குது. கட்டம் சொல்லி வா, எனக்கு ஏமாற்றமே ஏமாற்றம் தான். பார்த்தீங்கன்னு சொன்னா கொரோட்டா சத்தம் தான் கேட்குது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். இப்போ காலையில் நேரம் இப்போ 7:30. இன்றைய தினம் வந்து அனுண்ட ஃபோன் காலில் தான் நான் எழுப்பினது. அதாவது வந்து நான் சுவாஸ் எங்களோட புது வீட்டில் நைட்டு தங்கினாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு 5:30க்கு சாந்தினி என்ன எழும்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வயிற்றுக்கு குத்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும் வருவியன்னு சொல்ல. அப்போ நான் பாட்டுக்கு சடன்லியாக எழும்பி டக்குன்னு ரெடி ஆகிட்டு எல்லாமே நிற்க அனு வசந்த் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அந்த அழுத்தத்தோட என்னைய வந்து கூட்டிக் கொண்டு போய் இப்போ நான் அனுவுக்கு கொண்டு போய் எங்களோட மந்தி ஆதார வைத்தியசாலையில் தான் அவங்களுக்குரிய எல்லாமே பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டுட்டு இந்த தினம் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுண்ட வீட்டு வேலை நடந்து கொண்டிருக்கிற நாடி அனுவை வந்து இப்போ எங்கள்ட வீட்டை தான் ஒரு மாதம் அனு குழந்தைய வச்சு பார்க்க போகிறாங்க. பார்க்க போகிறது யாருன்னு சொன்னால் எங்களோட அம்மா தான். ஆகவே இப்போ அனுவுக்கு வயிற்றுக்காக குத்துவேன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா உடனடியாக இங்கே வந்துட்டான். என்ன சொன்னால் ஏஞ்சுமா விட்டுட்டு போகிறதுக்கும் துணை தேவைதானேன்னு சொல்லி. ஆகவே இப்போ எங்கண்ட வீட்டில் இந்த ரூமை தான் இப்போ அனுவுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுவை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டு வந்து இப்போ நான் ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்னு சொன்னால் அனுவுக்கு டெலிவரி டேட்டுன்னு சொல்லி 12ஆம் தேதி தான் போட்டதான் இருந்தால் இன்றைக்கு வந்து 4ஆம் தேதி. ஆனாலும் இன்றைக்கு கொஞ்சம் சரியாக குத்துன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வரையும் விட்டாச்சு. அநேகமாக இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ எதிர்பார்க்கலாம் எங்களோட ஒரு குட்டி தம்பி பாப்பாவை. ஸோ அப்போ ஏஞ்சுமான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறா. ஒரு மாதத்துக்கு நானும் வந்து சரியான பிஸின்னு தான் சொல்லாமேன்னு சொன்னால் அனு ஏஞ்சல் அப்புறம் இன்னொரு குட்டி குழந்தை அம்மா அவரை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ சரியான பிஸி. ஆகவே இப்போ எந்த தினம் வந்து இப்போ அனுக்குரிய ரூம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து ஒரு ஒரு வேலை கட்டங்கள் நடக்கும். ஸோ இங்கே தான் கூட வச்சு தண்ணி பார்க்குறது. மதிய பேரைக்கும் போயிருக்க அதுக்குள்ள குட் நியூஸ் கிடைக்கலாம், என்ன என்னமோ தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு பாருங்க. இப்போ இப்படி இருக்கிற ரூம் வந்து நான் எப்படி அனுவுக்கு குழந்தைக்காக அமைச்சு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு. ஸோ பாருங்க, ஒரு குட்டி பாப்பா மேலே பண்ணாடி எல்லா விதத்துலேயுமே பக்காவாக க்ளீன் பண்ணணும். ஸோ இப்போ நான் இப்போ எல்லாமே ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். நல்ல பெரிய பெட்டு, இதில் வந்து ஏஞ்சுமாவும் இங்கேயே படுக்கலாம். வசந்த் வந்து அவங்க வீட்டை தான் நிற்பாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தினம் சுவாஸ் நல்லாவே போக போகிறாரு. நைட்டு நாம் கழிச்சிட்டு இருந்தோம். ஸோ நானும் வந்து இன்றைக்கு காலையில் உங்களோட வருவேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னுடைய பயணம் வந்து நிறுத்தப்பட்டுள்ளதுன்னு சொன்னால் அனு வந்து எங்கண்ட வீட்டை வச்சு பார்க்குறனாடி அப்போ அம்மா ஏஞ்சுமா அப்படிலாம் கேட்க தனியாக கஷ்டம் தானே. அப்போ நானும் ஒரு லாங் ட்ராவல், ஸோ கண்டிப்பாக போயிடலாது. அதனால ஏஞ்சுமா பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவோட கதைச்சிட்டே இருக்கிறா. அவள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறா தம்பி பாப்பா வர போன்னு சொல்லி. இப்போ நீண்ட நாட்களுக்கு பிறகு அவள் எங்களோட பழகுற நாடி நான் வந்து என்ன சொல்கிறேன், வசந்த் என்ன கொண்டு விட்டுட்டு ஆள் போயிட்டு நான் வசந்த் ரெண்டு நாளும் கூட நான் அப்பா குட்டியில போக போகிறான்னு நிற்பாள். அப்போ நான் என்ன இன்றைக்கு ஏஞ்சுமா குட்டிக்கு தம்பி பாப்பா வந்து வர போகுதுன்னு சொல்ல அப்படியே வெக்கத்தோட சிரிச்சு கொண்டு நின்றா.
அதே நான் கதைக்கு
ஓகே, அனு ஃபோன் எடுத்து ஏஞ்சுமா குட்டியோட அங்கால கதை நடக்குது ஒரு பக்கம்.
வச்சிருக்கிற லிஸ்ட் பள்ளிக்கூடம் போட்டுது.
இப்போ பாருங்க, பெட் எல்லாமே கவர்லாம் பிரிச்சாச்சுது. அப்புறமா நாம தலைவணி போடுவோம்.
கொண்டு வந்தவன் அப்போ கேட்டவன் நாளைக்கு வீட்டை போக மாட்டோம். எந்த மாமனாருக்கு
ஓகே, அப்படியே வந்து இதில் ஒரு குட்டி டீப்போவும் வைப்போம். ஏன்னு சொன்னால் அதில் குட்டி பொருட்களும் வைப்பா.
என்ன சாப்பிட்டு போனோம்?
அடுத்ததாக வந்து இந்த சுவிட்ச் பிளாக் அதிலே இருக்கிற மாதிரி ஃபேனையும் இதிலேயே செட் பண்ணி விடுவோம்.
என்ன சாப்பிட்டு போறீ?
இந்த ரூமை ரெடி பண்ணிட்டேன்னு சொன்னால் இவன் குட்டீஸ் யாரும் வந்தாலும் அவங்களுக்கு வந்து not allowed. ஏன்னு சொன்னால் நானும் இருக்கிற விசிக்கு எந்த நேரமும் எல்லாமே க்ளீன் பண்ணி கொண்டு இருக்க இயலாது. ஸோ இப்போ இன்றைய தினமே எல்லாத்தையும் நாம் ஒழுங்கு பண்ணி விட்டேன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. இப்போ பெட் ரெடி பண்ணியாச்சு, குட்டி டீப்போ வச்சாச்சு, ஃபேன். ஏனிமா குட்டி தம்பிக்கா ரெடி பண்ண ரூமை வந்து பாருங்கோவன்.
ம் ம் ம்.
பிள்ளை பின்னி அதெல்லாம் நான் படுக்க போ பஞ்சு திரவணி எல்லாம் பெரியம்மா போட்டுட்டேன். வாரீங்களா பார்க்க போறீங்களா? அம்மம்மாவோட எதிர்க்கிறாவா? ஓகே, இப்போ அனுக்காக ரூம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக தான் இருக்குது. எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் அனு ஹாஸ்பிட்டலால் கொண்டு வந்து அதே நேரம் குட்டி பிள்ளைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வைக்கலாம். ஸோ அந்த கண்ணாத்தட்டில் வைக்கலாம். ஃபேன் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. நல்ல பஞ்சு திரவணி எல்லாம் போட்டு சூப்பரான முறையில் பெட் ரெடி பண்ணியாச்சு. குட்டிமா வைக்கப்பட்டு இப்படியே பார்த்து கொண்டு போகிறா. ஓகே, இருந்தாலும் வந்து இந்த தருணம் குட்டி மாடு ஒரு சில வார்த்தைகளை கேட்டால் உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும் நினைக்கிறேன். ஸோ நன்றாய் பங்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுக்குரிய ரூம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு பெரிய வேலை சுபாஷ் வந்து நல்லா போகிறாரு. அப்பாகவே அவரே மினி குழந்தை பிள்ளை மாதிரி போய் ரெடி பண்ணணும். ஆள் வந்து நல்ல கும்பகர்ணன் மாதிரி கொரட்டாளுக்கு நான் தட்டி எழுப்பி சொல்லிட்டு வந்ததான் இப்படி அனுவோட ஹாஸ்பிட்டலில் போகிறேன். போங்க போங்க அப்படின்னு சொன்ன மாதிரி ரியாக்ஷன்ல சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ என்ன கட்டமோ தெரியாது. ஸோ சூடாக டீ இருக்குது. அதே நேரம் இந்த கப்பைன்னு சொல்லி ஆகணும். இதில் வந்து ஒரு மணித்தியாலம் ஒரு டீயோ பால் ஊற்றினா வந்து சூடாக இருக்கும். இந்த கப்படை விலை வந்து 1300 ரூபா. இதே நான் வாங்கி வச்சுக்கணும்னு சொன்னால் நான் கொண்டு போய் கூடுதலாக பெட் காஃபி என்ன மாதிரி சுபாஷ்க்கு எழும்புறதுக்கு முன்னமே அவர் நைட்டில் ப்ரஷ் பண்ணி தான் படுக்கிறது. அப்போ அதிலே குடிப்பேன். அப்போ என்ன செய்வேன்னு சொன்னால் நானும் டீ குடிக்க அவருக்கு கொண்டே வைக்கிறது வச்சு சிலது அரை மணி நேரத்துக்கு பிறகு தான் குடிப்பார். ஆகவே தான் என் தேவைன்னு சொல்லி ஆளுக்காக வேண்டினான். இப்போ இதுக்கு வந்து டீ போட்டுட்டு இனிமேல் கொண்டு போய் கொடுத்துட்டு ஆளையும் இனி எழுப்பி அவரையும் வந்து பயணத்துக்குரிய எல்லாமே ரெடி பண்ணி வழியில் அனுப்பி போட்டு தான் அதுக்கப்புறமா நாங்கள் இங்கே வந்து என்னுடைய மீதியான வேலையால் தொடர வேணும். நீ ஏன் காவல் நிற்கிற? ஆ எழும்பியாச்சா சார்? பாருங்க, இப்போ எங்களோட ஜூலி வந்து நிறைய நாட்களுக்கு அப்புறமா தொலைஞ்ச ஜூலி எங்கள்கிட்ட கிடைச்சிட்டுது. கண்டிப்பாக இதே மாதிரி குட் நியூஸாக நான் சொல்லணுமென்று தான். ஸோ இந்த தினம் சொல்லியிருக்கு, அவரையும் பார்க்கலாம். ரெண்டு நாய்க்குட்டியும் வந்து பாருங்க, எங்களுக்கு அங்கே ஒரு நாய்க்குட்டி இங்கே ஒரு நாய்க்குட்டியாக இருக்குது. சுபாஷ் வந்து உடும்பை தான் ரொம்ப மிஸ் பண்ணது போலக்கு சரியான பாதுகாப்பாக நிற்கிறாரு. நான் நைட்ல இருந்து ஓகே இப்போ டீயும் கொண்டு வந்தாச்சு. அதே மாதிரி கதவு திறந்துருக்குது, அவங்க எழும்பிட்டாரோ தெரியல. ஸோ பாப்போம் என்ன கட்டம்னு சொல்லி. வா, எனக்கு ஏமாற்றமே ஏமாற்றம் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரட்டா சத்தம் தான் கேட்குது. பாருங்க, நேரம் வந்து 8 மணிக்கு மேலே ஆயிட்டு. ஆனால் நைட்டு சொல்லிட்டு படுத்துட்டாரு, அன்றைக்கு காலையிலேயே எழும்பி போகணும்னு சொல்லிட்டு ஏழியாவே நல்லாவே. ஆனாலும் வந்து இன்னும் எழும்பல. அப்போ நான் சொன்னதுக்காமே பார்த்தீங்களோ இந்த ஒரு மணி அதுக்கு டீ எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இது வரைக்கும் கொரட்டா சத்தம் தான் கேட்டுட்டு இருக்கு. ஸோ போய் பார்ப்போம். கொண்ட டீயால் குடிச்சு கொண்டு இருக்குது. ஸோ எல்லாருக்குமே வருதா, நான் இப்போ சரி பண்ணுக்க விடிய ஒளிம்பின உடனே தங்களை மூஞ்சியை காட்டக்கூடாது, ஆனதுக்கப்புறம் தான் காட்டணும்னு சொல்லி ஸோ குடிச்சிட்டு இருக்கோம். நாம் இங்கே வந்ததுக்கமையும். ஸோ இதெல்லாத்தையும் இப்போ வந்து க்ளீன் பண்ணி போட்டு போவோம்னு தான் இப்போ இதை ஒதுக்கி கொண்டு இருக்கிறேன். ஸோ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வேண்டியதான 2 டஸ்ட்பினும் கொண்டு வந்தாச்சு. இது கிச்சனுக்கு நேரம் ஒன்று வச்சிருக்கிறேன்.
அப்போ எப்போ வவுனியாவுக்கு போகிற இல்லையா? ஆ, அப்போ நேற்று பண்ண ரிலீஸ் ஆவார்.
எங்களால் ஃபோன் வச்சு கொண்டு போயிடா. ஓகே, இப்போ இதெல்லாம் குட்டியாச்சு. இனிமேல் ஹோலும் கூட்டும். சரியான காத்தநாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கிற மண் எல்லாமே இந்த ஹோலில் தான் வந்ததே இருக்குது. பெருத்த வேலைகள் தான் இனிமேல் நமக்கும் சரியான வேலை. ஏன்னு சொன்னால் நம்ம கூடுதலாக இனிமேல் சுவாசம் வந்து இங்கே தான் நிற்பாரு. ஸோ நாங்கள் அங்கேயும் பார்க்கணும் இங்கேயும் பார்க்கணும், கடும் வேலையாக தான் இருக்க போகுது. குடும்பம் நின்றா காணையில் அதை ஓடிட்டார் எங்கேயோ. ஓகே, அந்த முன்னால் வச்ச வெள்ளாரை பாருங்க எப்படி வளர்ந்துட்டேன்னு சொல்லி சூப்பராக வளர்ந்துட்டு. இப்போ என்னுடைய வீடியோவை நிறைவு செய்கிற தருணம் வந்துட்டுது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நைட்டு வந்து எங்களை சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டது இதெல்லாம் கொண்டு போய் வீட்டை க்ளீன் பண்ணி வைக்கணும். ஸோ இன்றைய என்னுடைய வேலை திட்டங்களை தான் இன்றைய காணொலியாக பதிவிட்டிருக்கிறேன். இனிவரும் காலங்கள்லேயும் வந்து சுவாரஸ்யமான காணொலியாக இருக்கும். எதற்காக சொன்னால் அணுவும் வீட்டில் நிற்கிற முறையில் வந்து குட்டி பாப்பா எல்லாம் நீங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நான் தான் வெளியில் பயணங்கள்லாம் இப்போ பிளாக் ஆயிட்டுது. ஸோ இருந்தாலும் வந்து ஒரு ஹாப்பி தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் வந்து 8:30 ஆயிட்டுது. இனிமேல் தான் நாம் போய் காலை சாப்பாடு சாப்பிட வேணும். ஓகே, உண்மைக்குமே இதில் இருக்க நல்ல ஆசையாக இருக்குன்னு சொன்னால் நல்ல ஒரு காத்தோட்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த நாட்களுக்கு அப்புறமா வந்து தண்ணி தடாதையும் பார்த்துருக்குறோம். பாருங்க, அது எல்லாமே நல்லா வளர்ந்து கொண்டு இருக்குது. சூப்பர். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jolly vlog சேனலுக்கு முதல் முறை வர சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாம் வர வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.